The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ஆளுநர்களுடைய அதிகாரம் பத்தியும் மசோதாக்கள் மீது அவங்க நடவடிக்கை எடுக்காம இருக்கிறது பத்தினமான மிக முக்கியமான வழக்குல, குறிப்பா தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்குல உச்சநீதிமன்றம் சில தினங்களுக்கு முன்னாடி வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கியிருந்தாங்க. அந்த தீர்ப்பை மாற்றி அமைக்கணும் அப்படின்ற முடிவுக்கு மத்திய அரசு வந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi கிட்ட ஒப்புதல் கேட்டு ஒரு 10 மசோதாக்களை தமிழ்நாடு சட்டப்பேரவை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த மசோதாக்கள் மீது பல மாதங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காம கிடப்புல போட்டு வைக்கிறாரு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi. இதுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சு அந்த வழக்கை விரிவா விசாரிச்ச உச்சநீதிமன்றம் ரொம்பவும் டீட்டெயில்டான ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறாங்க. அந்த தீர்ப்புல என்னென்னலாம் குறிப்பிடப்பட்டிருக்கு, அது எந்த அளவுக்கு ஆளுநர்களுடைய அதிகாரத்தை பறிக்கும் வகையில இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை The Capital சேனல்ல நிறைய வீடியோக்கெல்லாம் நம்ம போட்டிருக்கிறோம். அந்த லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. உங்களுக்கு ஒட்டுமொத்த சினாரியாவுடைய விஷயங்கள் தெளிவா புரிய வரும். சரி, என்ன தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க? தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi செஞ்சது சட்ட விரோதம். அது மட்டும் இல்லாம ஆளுநர்கள் இப்படி ஒரு மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்காம பல வாரங்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் சும்மாவே உட்கார்ந்திருக்க முடியாது. அவங்களுக்குன்னு வீட்டோ பவர் எதுவும் கிடையாது, அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தான் செயல்படணும் அப்படின்ற நிறைய முக்கியமான விவரங்களை தங்களது தீர்ப்புல நீதிபதிகள் தெளிவா குறிப்பிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆளுநர்கள் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஒரு மாதத்திலிருந்து 3 மாதம் வரைக்கும் கால அவகாசம் அப்படின்றத நிர்ணயிச்சிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா அதை காலக்கெடுவை நிர்ணயிச்சிருந்தாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறமா அதோடு நிக்காம குடியரசுத் தலைவருக்கும் ஒரு காலக்கெடு அப்படின்றது நிர்ணயிக்கப்பட்டது. அதாவது மசோதாக்களுக்கு ஒப்புதல் கேட்டு ஒரு மாநில அரசு மாநில ஆளுநருக்கு அனுப்பி வைப்பாங்க. அதை ஆளுநர் ஒப்புதல் வழங்கணும், இல்லாட்டி நிறுத்தி வைக்கணும், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கணும். இப்போ குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறாருன்ற அந்த மூணாவது ஆப்ஷன் இருக்குல்ல, அப்படி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா குடியரசுத் தலைவர் அந்த மசோதாக்கள் மீது 3 மாதத்துல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு காலக்கெடுவை நிர்ணயிச்சிருந்தாங்க உச்சநீதிமன்றம். இதுக்கு ஆர்டிகல் 142 அப்படின்ற உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இருந்தாங்க. இது மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையான விஷயமா இந்திய அரசியல் வரலாற்றிலேயே பார்க்கப்பட்டது. ஏன்னா குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் இருக்கக்கூடிய அதிகாரம் அப்படின்றது ரொம்ப வானளாவிய அதிகாரமா இருக்கும். அதுல நீதிமன்றங்கள் தலையிட முடியாது அப்படின்ற மாதிரியான நிலைதான் இருந்தது. ஆனா அதை மாற்றி குடியரசுத் தலைவருக்கு நேரடியான ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பின் மூலியமா தெரியப்படுத்தி இருந்தாங்க.
இது மிகப்பெரிய தாக்கத்தை வரக்கூடிய நாட்கள்ல ஏற்படுத்ததா போகுது. அதோடைய ஆரம்ப கட்ட பணிகள் இப்பவே நமக்கு தெரியுது. குறிப்பா கேரளா மாநிலம், கர்நாடகா மாநிலம் மாதிரியான பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யாத மாநிலங்கள்ல அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆளுநர்கள் அந்தந்த மாநில அரசுகளுடைய கோப்புகளை இப்படி நிலுவையில போட்டு வச்சும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சும் அவங்க காலதாமதம் படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த மாநில அரசுகள் தமிழ்நாடு அரசை பின்பற்றி ஆளுநருக்கு நெருக்கடி கொடுக்கறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் குடியரசுத் தலைவருக்கும் உடனடியாக எங்களுடைய மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குங்க அப்படின்ற மாதிரியான நெருக்கடியை கொடுக்கறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. இது மத்தியில் ஆளக்கூடிய பாஜக சர்க்காருக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. யார் யார் மேல? இந்த விஷயம் அத்தனைக்கும் அடிப்படை காரணமா இருந்த தமிழ்நாடு அரசை ஆட்சி செய்யக்கூடிய திமுக அரசின் மீது. அடுத்ததா இவை அத்தனையுமே ரொம்ப லூசா ஹேண்டில் பண்ண தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மீது. அதனாலதான் ஆளுநர் RN ரவியை தமிழ்நாடு ஆளுநர் பொறுப்புல இருந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரியான முடிவுக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க மத்திய அரசு. இதை பத்தியும் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவை தெளிவா போட்டிருக்கிறோம். அதோடைய லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் பாருங்க. அடுத்ததா உச்ச நீதிமன்றத்தின் மீது அந்த கோபம் அப்படின்றது மத்திய அரசுக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நிகழ்ச்சி ஒன்றுல பேசின துணை குடியரசுத் தலைவர் jagdeep dhankar உச்ச நீதிமன்றத்துடைய செயல்பாடுகளை கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு. இந்த ஆர்டிகல் 142 உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பு அதிகாரத்தை அணுகுண்டு மாதிரி பயன்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. சட்டம் இயற்றக்கூடிய இடம் அப்படின்றது நாடாளுமன்றம் தான். அந்த அதிகாரத்தை உச்ச நீதிமன்றம் எப்படி கையில எடுத்துக்க முடியும்? இது அவங்களுடைய வரம்பு மீறல். உச்ச நீதிமன்றம் தன்னிச்சையா ஒரு ஆட்சியை செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஏன் நீதிமன்றத்துக்குள்ள நீதித்துறைக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் இவங்க சரி செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரியான கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த 2-3 தினங்களா இதை பத்தின கட்டுரைகள் தான் பெரும்பாலான நாளிதழ்கள்ல வந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இது நேரடியா நீதித்துறை வர்சஸ் மத்திய அரசு அப்படின்ற இடத்துல வந்து நிக்குது. இப்போ இதை சரி செய்யணும், அதுவும் இம்மீடியட்டா சரி செய்யணும் அப்படின்ற ஒரு யோசனையில தான் மத்திய அரசு இருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்றத நம்மளுடைய சோர்சஸ்ல கேட்டோம். அதுக்கான சில தகவல்களும் கிடைச்சிருக்கு. அதன்படி மத்திய அரசுடைய அதிகாரம், குறிப்பா குடியரசுத் தலைவருக்கு இப்படியான ஒரு காலக்கெடுவை நிர்ணயிச்ச உச்ச நீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்பை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல ஒரு ரிவ்யூ பெட்டிஷன், அதாவது சீராய்வு மனுவை தாக்கல் செய்யறதுக்கான அத்தனை ஏற்பாடுகளும் தயார் நிலையில இருக்கு. பொதுவா சீராய்வு மனுக்கள் எப்படி விசாரிக்கப்படும்னா, ஏற்கனவே இந்த தீர்ப்பு வழங்கினாங்கல்ல அந்த நீதிபதிகள் கிட்டயே போகும். ஆனா வழக்கமான நீதிமன்ற அறையில நடக்காம நீதிபதிகளுடைய அறை, அதாவது ஜட்ஜஸ் சேம்பர்னு சொல்லுவாங்க, அந்த சேம்பர்ல விசாரணை நடத்துவாங்க. நாங்க வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்புல ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கா, இல்ல ஏதாவது தவறா பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுப்பாங்க. பெரும்பாலும் சீராய்வு மனுக்களை டிஸ்மிஸ் தான் பண்ணுவாங்க. ஆனா உச்சநீதிமன்றத்துக்கிட்ட மத்திய அரசு என்ன கோரிக்கை வைக்க போறாங்கன்னா, இது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கு, அதனால மீண்டும் நீங்க திறந்த வெளி நீதிமன்றம், அதாவது வழக்கமான நீதிபதிகள் எப்படி உட்கார்ந்து விசாரிப்பாங்களோ அந்த மாதிரி விசாரணை நடத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சு சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய போறாங்க. அதுக்கான டாக்குமெண்டேஷன் ஒர்க் எல்லாம் ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் நமக்கு கிடைக்குது. அடுத்ததா உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பை உடைக்கும் வகையில மத்திய அரசு மிக முக்கியமான ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்க போறாங்க. அதுதான் ஆர்டினன்ஸ், அதாவது அவசர சட்டம். ஒரு புதிய சட்டத்தை நாடாளுமன்றத்துல நிறைவேற்றுவதற்கு முன்னாடியே அவசர சட்டமா கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறமா அதை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு போய் விவாதம் எடுத்து அதுக்கப்புறமா அது சட்டமா மாறும். ஆனா இன்ட்ரீமா ஒரு இமீடியட்டான ஒரு சொல்யூஷனா கிடைக்கக்கூடியதுதான் இந்த ஆர்டினன்ஸ். அப்படி ஒரு அவசர சட்டமா கொண்டு வந்து அப்படி உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை நீர்த்து போக செய்யக்கூடிய முயற்சிகள்ல மத்திய அரசு ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் சொல்லப்படுது. சரி, இந்த அவசர சட்டம் இதுக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்களா உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை மாற்றி அமைக்கும் வகையில அப்படின்னு கேள்வி கேட்டா நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டெல்லி அரசு சம்பந்தமான ஒரு தீர்ப்பை சொல்லலாம். இப்ப எப்படி தமிழ்நாடு ஆளுநர் தமிழ்நாடு அரசுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காருல, அதே மாதிரி சில வருடங்களுக்கு முன்னாடி டெல்லியில ஆளும் அரசா ஆம் ஆத்மி கட்சி இருந்தாங்க. அப்போ டெல்லியை பொறுத்த வரைக்கும் யூனியன் பிரதேசம் அப்படின்றதுனால துணைநிலை ஆளுநர் தான் இங்க இருப்பாரு, லெப்டினன்ட் கவர்னர். அந்த லெப்டினன்ட் கவர்னர் கிட்ட ஆம் ஆத்மி அரசு சில முக்கியமான கோப்புகளை ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அவரு அதுக்கு ஒப்புதல் வழங்க மறுத்துடுறாரு. அப்போ தமிழ்நாடு அரசு மாதிரியே டெல்லி அரசு சில வருடங்களுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யறாங்க. அந்த மனுவை விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் யூனியன் டெரிட்டரியாவே இருந்தாலும் கூட மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிக அதிகாரங்கள் இருக்கு. துணைநிலை ஆளுநரோ ஆளுநரோ அவரு முழுக்க முழுக்க அந்த மாநில அமைச்சரவையுடைய அமைச்சரவை குழு கொடுக்கக்கூடிய ஆலோசனையின் மற்றும் அறிவுரையின் அடிப்படையில மட்டும்தான் செயல்பட முடியும். அந்த வகையில மாநில அரசுக்கு தான் அதிக அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு மிகச்சிறப்பான ஒரு தீர்ப்பை வழங்குறாங்க. இது கிட்டத்தட்ட துணைநிலை ஆளுநருடைய அதிகாரத்தை முழுமையா பறிக்கக்கூடிய வகையில தான் இருந்தது. இது டெல்லியில இருக்கக்கூடிய அந்த ஸ்திரத்தன்மையை மாத்திரும், குறிப்பா தங்க கிட்ட இருந்து அதிகாரம் கைவிட்டு போயிரும் அப்படின்னு யோசிச்ச மத்திய பாஜக சர்க்கார் உடனடியா கையில் எடுத்த ஆயுதம் தான் அவசர சட்டம். அந்த அவசர சட்டத்தை கொண்டு வந்து உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை முழுமையா உடைச்சிருந்தாங்க. அதாவது அப்படியான ஒரு விஷயம் இல்லவே இல்லை, ஆளுநருக்கு தான் அதிக அதிகாரம் இருக்கு, துணைநிலை ஆளுநருக்கு தான் நாங்க அதிக அதிகாரங்களை கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான புதிய சட்டத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு முன்முயற்சியா இந்த அவசர சட்டத்தை கொண்டு வந்து அதை வெற்றிகரமாகவும் செயல்படுத்தியிருந்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்பு, துணைநிலை ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது, டெல்லி அரசுக்குத்தான் அதிக அதிகாரம் இருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு இல்லாமல் இருக்கு, அது கிட்டத்தட்ட உடஞ்சிருச்சு அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இப்போ அதே மாதிரியான ஒரு நடவடிக்கையை தான் தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்குலையும் எடுக்க இருக்கிறாங்க மத்திய அரசு. இது வெறும் ஆளுநர்களுடைய அதிகாரம் மட்டும் இல்லாம குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் விதிச்ச அந்த காலக்கெடுவை எப்படியாவது உடைச்சிடணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. இது அதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் அவங்களுக்கு இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஆனா இந்த விஷயங்கள் எல்லாமே எழுப்பி இருக்கக்கூடிய கேள்வி, நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, இது நேரடியா மத்திய அரசு வர்சஸ் உச்சநீதிமன்றம் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கு. சரி, இதனால உச்சநீதிமன்றத்துடைய அதிகாரம் குறைஞ்சு போகுமா, மட்டுப்படுத்தப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும். உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் அப்படின்றதும் வானளாவிய அதிகாரம் தான். ஒரு மத்திய அரசு நாடாளுமன்றத்துல சட்டம் இயற்றி கொண்டு வந்தாங்கன்னா அந்த சட்டத்தை இன்வேலிட், அதாவது செல்லத்தக்கது அல்லன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு. இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஆனா சிம்பிளான ஒரு உதாரணத்தை மட்டும் நான் எடுத்து சொல்றேன். அதுதான் என்ஜாக்னு சொல்லப்படக்கூடிய தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையம், நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் அப்படின்றத கடந்த 2014ஆம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்திருந்தாங்க. அது ஒண்ணு இல்லைங்க, இப்ப நீதிபதிகளுடைய தேர்வு கொலிஜியம் முறையில நடக்குதுன்னு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கொலிஜியம் முறைக்கு பதிலா ஒரு கமிஷன் மாதிரி அமைஞ்சு அந்த கமிஷன் வந்து நீதிபதிகளை நேரடியா தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்றதுதான். இது சட்டமா கொண்டு வந்தாச்சு. ஆனா உச்ச நீதிமன்றத்துடைய அதிகாரத்தை பறிக்கும் வகையில இருக்கு. அப்போ உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணாங்க, 9 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வா உட்கார்ந்து அந்த சட்டத்தை எடுத்து விசாரிச்சு, இல்ல இது அன்கான்ஸ்டிடியூஷனல், இது சட்டத்துக்கு புறம்பானதா இருக்கு, அரசியல் சாசனத்துக்கு எதிரானதா இருக்கு அப்படின்னு மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தை இல்லாமல் ஆக்கிடுறாங்க. அந்த வகையில பார்த்தா இவங்க உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கக்கூடிய தீர்ப்பை ஒரு அவசர சட்டமோ இல்ல சட்டத்தையோ கொண்டு வந்து மத்திய அரசால இல்லாம செய்ய முடியும். மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய ஒரு சட்டத்தை அரசியல் சாசனத்துக்கு எதிரானதா இருக்குது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தால ஸ்ட்ரைக் டவுன் பண்ண முடியும். சோ இரண்டு தரப்புக்குமே இருக்கக்கூடிய இந்த அதிகார மோதல் அப்படின்றது எப்பவுமே வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்குல இந்த மோதல் அப்படின்றது பெரிய அளவுல வெடிச்சிருக்கு அப்படின்றதுதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கும். சரி, இதனால பொதுமக்களுக்கு என்ன நல்லது நடக்கும், என்ன கெட்டது நடக்கும்? எந்த நன்மையும் நடக்காது, எந்த கெட்டதும் நடக்காது. இன்னும் சொல்ல போனா தீமை தான் நிறைய நடக்கும். ஏன்னா இரண்டு வலுவான அமைப்புகளுக்கு இடையில ஒரு அதிகார போட்டி நடக்குது அப்படின்னா ஆப்வியஸ்லி ஒரு சாமானிய சிட்டிசனுக்கு தான் அது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். நாடாளுமன்றத்துடைய பவர் குறையுதுனாலும் மக்களுக்கு தான் பாதிப்பு, நீதிமன்றத்துடைய பவர் குறையுதுனாலும் மக்களுக்கு தான் பாதிப்பு. ஏன்னா இது இரண்டையும் சார்ந்துதான் மக்கள் இருக்காங்க, மக்களை சார்ந்துதான் இந்த இரண்டு அமைப்புகளும் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா பார்த்தா யாரா இருந்தாலும் மக்களுக்காக செயல்படணும் அப்படின்றத மனசுல வச்சுக்கணும். ஒரு குடியரசுத் தலைவர்கிட்ட ஒரு ஆவணம் போகுது, அவர் எதுக்காக அதை வருஷ கணக்குல போட்டு வைக்கணும்? சரி, இதுக்கு முன்னாடியே இப்படி குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்துல உச்சநீதிமன்றம் தலையிட்டு இருக்காங்களா? பண்ணியிருக்காங்களே. பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேருடைய விடுதலை சம்பந்தமான அவங்களுடைய மரண தண்டனை சம்பந்தமான வழக்குகள்ல கருணை மனுவை ரொம்ப நாளா கிடப்புல போட்டு வச்சிருந்தாரு. வருஷ கணக்குல குடியரசுத் தலைவர் முடிவெடுக்காம போட்டு வச்சிருந்தாரு.
அதனால நாங்க அதுல தலையிடுறோம்னு சொல்லிதான் அந்த 7 பேருக்கான மரண தண்டனையை ஆயுள் தண்டனையா குறைச்சிருந்தாங்க உச்ச நீதிமன்றம். அதுக்கப்புறமும் கூட நிறைய சட்ட சிக்கல்கள்லாம் வந்ததை அடுத்துதான் இதே உச்ச நீதிமன்றம் அந்த 7 பேருடைய விடுதலையை உறுதி செஞ்சிருந்தாங்க. அப்படி பார்க்கும் பொழுது ஏற்கனவே குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்கள்ல உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இருக்காங்க. எதனால? குடியரசுத் தலைவரோ ஆளுநரோ அல்லது யாராக இருந்தாலும் அவங்களுடைய வேலையை சரிவர செய்யல அப்படின்னு பட்சத்துல ஜுடிஷியல் ரிவ்யூ, நீதிமன்ற ஆய்வு அப்படின்ற ஒரு விவகாரத்துல கொண்டு வந்து உச்சநீதிமன்றம் இப்படியான கடந்த கால தீர்ப்புகளை நிறைய வழங்கியிருக்கிறாங்க. மொத்தமா ஒரு குடியரசுத் தலைவரோ ஆளுநரோ அவங்களுடைய வேலையை சரியான நேரத்துல சரியான முறையில செஞ்சுட்டாங்கன்னா இங்க பிரச்சனையே கிடையாது. அவங்க மசோதாவை நிராகரிக்கட்டும், ஒப்புதல் வழங்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும். ஆனா அதன் மீது எந்த முடிவும் எடுக்காம நிலுவையிலேயே போட்டு வைக்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்றதுதான் உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பின் மூலியமா எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலா அதுக்கு நாங்க அதை நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய மத்திய அரசு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை மாற்றி அமைக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சிக்கு வந்திருக்கிறாங்க. அதே நேரத்துல குடியரசுத் தலைவருடைய இந்த அதிகாரத்துக்குள்ள நீதிமன்றம் போகக்கூடாது அப்படின்ற ஒரு தரப்பு வாதமும் முன்வைக்கப்படுது. எதுவா இருந்தாலும் நான் மீண்டும் முன்வைக்கக்கூடியது இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்வையாளர்களான உங்ககிட்ட தான். நீங்க இந்த இரண்டு தரப்பினரும் போடக்கூடிய அதிகார சண்டையை எப்படி பாக்குறீங்க? இதனால யாருக்கு நன்மை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? இதுல கடைசியா வெற்றி பெற போவது யாருன்னு உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு எது தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை தொடர்ந்து நம்ம The Capital சேனல்ல பார்க்கலாம். நன்றி. The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. டெல்லியிலிருந்து பிரத்யேகமா தமிழ் மக்களுக்காக செயல்படக்கூடிய முதல் யூடியூப் சேனலா தான் நான் டெல்லியிலிருந்து இதை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக எனக்கு எந்த விதமான சோர்சஸும் வெளியிருந்து கிடையாது. முழுக்க முழுக்க உங்களை நம்பி உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து மட்டும்தான் இந்த சேனல் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வரக்கூடிய சொற்ப வருமானத்துல தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு மிக முக்கியமானது என்னோட வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியும். நிறைய எஜுகேட் பண்ற மாதிரியான ஒரு நார்மலான ஊடகங்கள், ஒரு செய்தித்தாள்கள் பெரும்பாலும் கவனிக்காத, விரிவா சொல்ல தவறிய இடங்களை தான் நான் தொட்டு வந்திருக்கிறேன். எனக்கு இதுக்கான வியூஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் போகுது. ஆனா அதை பத்தின கவலை எனக்கு இல்லை. இதை ஒரு 1000 பேர் பாக்குறாங்க, ஒரு 5000 பேர் பாக்குறாங்கன்னா கூட அவங்களுக்கு இது சம்பந்தமான விஷயங்களை நான் கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு மனநிறைவே போதும். ஆனா அந்த மனநிறைவோட எனக்கு இன்னும் அதிக மகிழ்ச்சி கிடைக்கணும்னா உங்களுடைய ஆதரவு ரொம்ப அதிகமா தேவைப்படுது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளோட வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.